வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது நம்ம வெண்டைக்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். இதுக்கு காரணம் வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். வெண்டைக்காயில் விட்டமின் சி எனும் உயிர் சத்து, கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், vitamin A, vitamin E, vitamin K, calcium, இரும்பு சத்துக்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா வெண்டைக்காயில் வளவழப்பு தன்மை இருக்கிறதால அதை பல பேரும் எடுத்துக்காமல் இருப்பாங்க. நீங்கள் இப்படி பண்ணாதீங்க. வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய அந்த வளவழப்பு தன்மைக்கு வந்து பார்த்தோம்னா பெக்டின் மற்றும் கோந்து தன்மை தான் காரணம். அதுலேயும் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ஸோ வெண்டைக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவு ஆற்றல் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம்மள பல பேர்த்திட்டையும் ஏதாவது ஒரு வெண்டைக்காயினுடைய மருத்துவ நன்மைகளை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் உடனே என்ன சொல்லுவோம்? வெண்டைக்காயங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கும்னு சொல்லுவோம். அது உண்மைதான் மக்களே. இப்போ குழந்தைகளை தொடங்கி இளைஞர்கள் ஆரம்பித்து முதியவர்கள் வரைக்கும் அவங்களுக்கு வெண்டைக்காய் நம்ம சாப்பிட கொடுப்பதன் மூலமாக நினைவாற்றல் நல்லா அதிகரிக்கும். மூளையினுடைய செயல்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு, மூளைக்கு ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட், அதாவது புத்துணர்ச்சி பெற செய்யறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். எனவே வெண்டைக்காய் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றையெல்லாம் இருக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள்லாம் நமக்கு வந்து வராமல் தவிர்க்கப்படும். அப்போ மறதி எல்லாம் ஓரளவு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ மூளை வளர்ச்சி நன்றாக இருக்கிறதுக்கு, நினைவாற்றல் மேம்படுவதற்கு வெண்டைக்காய் நம்ம எடுத்துக்கலாம். புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கும் புற்றுநோயை குணப்படுத்திக் கொள்வதற்கும் அந்த ட்ரீட்மெண்ட்ஸோட நம்ம வெண்டைக்காய் வந்து சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்து உடல்ல புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. புற்றுநோய்களை சரி செய்யறதுக்கும் புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். காரணம், வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அதுதான் புற்றுநோய் செல் பரவல், அதை வந்து வராமல் முன்னாடியே நம்ம தடுக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கறதால கேன்சர்ல இருந்து நம்ம விலகி இருக்கலாம். அதே போல உடல் எடை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையணும், அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு வெண்டைக்காய். இப்போ உடல் எடை அதிகரிப்பதற்கான முக்கிய காரணம் நாம் அதிகம் சாப்பிட்றது தான். வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக அதிகமாக சாப்பிடக்கூடிய அந்த உணர்வு வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இப்போ எப்படின்னா உடல் எடையை வந்து குறைக்கணும்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் அதிகமாக சாப்பிட்றதை கண்ட்ரோல் பண்ணணும். அதிகமாக சாப்பிட்றதை நீங்கள் எப்போ கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா உங்களுடைய பசி கண்ட்ரோல் ஆகும்போது தான் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க. அப்போது கலோரிகள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்துட்டு இப்போ நீங்கள் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். வெண்டைக்காய் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கு. இதை நீங்கள் எடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பசி உணர்வு கண்ட்ரோல் ஆகும். இதனாலவே அதிகமான கலோரிகள் இருக்கக்கூடிய கண்ட கண்ட நொறுக்கு தீனிகளை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை இன்னும் இன்னும் நீங்கள் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. அதை முதல்ல ஸ்டாப் பண்ணுவீங்க.
வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நார்சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி அதை உங்களுக்கு ஆற்றலாக மாற்றும். இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட போகிற உணவுகள் இருக்கக்கூடிய அந்த கொழுப்புகளையும் உங்களுக்கு ஆற்றலாக மாற்றுவதற்கு க இந்த வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். ஸோ அப்போ எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் உடல் எடையை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க தங்களுடைய டயட்டில் வெண்டைக்காயும் குறைந்தது வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிட வேண்டியது நல்லது. ரத்தம் நம்மளுடைய உடலை அதிகரிக்கிறதுக்கு நம்ம வெண்டைக்காயை எடுத்துக்கொள்ளலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து ரத்தத்தில் கொலஸ்ட்ராலோடைய அளவை சரியான விகிதத்தில் வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்களில் நமக்கு கொலஸ்ட்ரால் வந்து சேரக்கூடாது. அப்படி கொலஸ்ட்ரால் சேர்ந்துச்சுன்னா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்தம் வந்து சீரான அளவில் செல்லாது. இதனால மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பல விதமான அபாயங்கள் நமக்கு ஏற்படலாம். இதனால நமக்கு ரத்தம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடல் இருக்கிறதுக்கும் கொலஸ்ட்ராலோடைய கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் வெண்டைக்காய் எடுத்துக்கணும். புதிய ரத்த செல்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு, அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை வந்து குணப்படுத்துறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் சாப்பிடலாம். வெண்டைக்காய் சாப்பிடும்போது நமக்கு ரெட் பிளட் செல்ஸ், அதாவது ரத்த சிகப்பு அணுக்கள் அதிகரிக்கப்படும். இதன் மூலமாக ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் நமக்கு கரெக்டாக இருக்கிறதால நமக்கு இந்த ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய இந்த அனிமியா பிரச்சனையை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இதய நோய் வராமல் தடுப்பதற்கு, இதய நோயை குணப்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் வெண்டைக்காய் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் திரவ இழப்பை தடுத்து இதய நோய்களை சரி பண்றதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய நீர் சத்து உடலை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் வாய்ப்புண், குடல் புண், இந்த அல்சர் எல்லாம் நமக்கு குணமாயிடும். உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வெண்டைக்காய் வந்து அதிகரிக்கிறதுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்க்கக்கூடிய ஆற்றலும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ எது எப்படியோ இதய தசைகள் வந்து வலுப்படுத்துறதுக்கும் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சம்பந்தமான பிரச்சனையும் இல்லாமல் இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம நம்மளுடைய உணவுகளை வெண்டைக்காயை சேர்த்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை சீராக வைத்துக் கொள்வதற்கு, அதாவது பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெண்டைக்காய் சாப்பிடலாம். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் என்ன பண்ணும் அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுடைய எலும்பு வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து பார்த்தோம்னா வீக்காக இருக்கும். அப்போ அதை வந்துட்டு க்யூர் பண்ணும். கால்சியம் வந்து சுகர் பேஷண்ட்ஸுக்கு இந்த வெண்டைக்காயில கிடைக்கும் போது அது அவங்களுடைய எலும்பு வளர்ச்சிக்கு பயன்படும். எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த எலும்புகளை பலப்படுத்தும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவும் கண்ட்ரோலாக வந்து பார்த்தோம்னா சுகர் பேஷண்ட்ஸுக்கு வெண்டைக்காய் வைக்கும். பார்வை திறனை அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து சாப்பிடலாம். பார்வை திறன் அதிகரிக்கிறதுக்கு வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் எல்லாம் உதவிகரமாக இருக்கும். இது கண் சம்பந்தமான பிரச்சனைகளை வராமல் பாதுகாத்துக் கொள்வதற்கு முன்னாடியே உதவிகரமாக உங்களுக்கு இருக்கும். இப்போ கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் வெண்டைக்காயை சாப்பிடலாம். காரணம், வெண்டைக்காயில விட்டமின் ஏ, பீட்டா கரோட்டின் இருக்கு. இது உங்களுடைய கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கவும் உதவிகரமாக இருக்கும்.
சருமத்திற்கு நலம் சேர்க்கும் வெண்டைக்காய். சருமத்தில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களை சரி செய்யறதுக்கு வெண்டைக்காய் உதவிகரமாக இருக்கும். வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் ஏ, விட்டமின் சி எனும் உயிர் சத்து, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் எல்லாமே முகத்தில் வந்து பருக்கள் வராமல் தடுத்து முகத்தை பராமரிக்குது. அதனால சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம், இதை பெறுவதற்கு உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் நீங்கள் நீக்கிட்டு முகப்பரு, கண் கருவளையங்கள், முக சுருக்கங்கள் எதுவும் இல்லாமல் சருமத்தை அழகாக மாற்றுவதற்கு வெண்டைக்காயை பயன்படுத்தலாம். வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவும் நிறைய மருத்துவ நன்மைகள் கொண்டதுதான். வெண்டைக்காய் ஊற வைத்த நீரை குடிப்பதன் மூலமாக சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்றவையெல்லாம் சரியாயிடும். சுவாச பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வெண்டைக்காய் ஊற வைத்த நீர் பருகுவது நல்லது. ஏன் அப்படின்னா அந்த பிரச்சனையை அதை கியூர் பண்ணிடும். ஆஸ்துமாவை கூட வெண்டைக்காய் ஊற வைத்த தண்ணீர் வந்து கியூர் பண்ணும். எனவே நீங்கள் வெண்டைக்காயை குறைந்தது வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் ஊற வைத்த நீரையும் எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.